ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் உறவு முற்றிலும் முறிந்துவிட்டது. சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தம், பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து உட்பட பாகிஸ்தானுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. தாக்குதலுக்கு காரணமான பாகிஸ்தான் பயங்கரவாதிகளையும் பின்னால் இருந்து உதவியவர்களையும் வேட்டையாடும் ஆபரேஷன் தீவிரமாக நடக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையின் பல இடங்களில் தொடர்ந்து துப்பாக்கிச் சண்டை நடக்கிறது. பாகிஸ்தான் வீரர்கள் வேண்டும் என்றே நம் நிலைகளை குறிவைப்பதால் நம் வீரர்களும் உக்கிரமாக பதிலடி கொடுக்கின்றனர். இப்படி இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் சூழலில் அந்நாட்டின் ரயில்வே அமைச்சர் HanifAbbasi இந்தியாவை மிரட்டும் வகையில் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தான் வசமிருக்கும் அணு ஆயுதம் உட்பட மொத்த ஆயுதங்களும் ரகசிய இடங்களில் இந்தியாவை குறிவைத்து நிலைநிறுத்தப்பட்டு இருப்பதாக கூறியுள்ளார். அவர் சொன்னது, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி பாகிஸ்தானுக்கான நீர் விநியோகத்தை நிறுத்த இந்தியா துணிகிறது என்றால் முழு அளவிலான போரை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். நம்மிடம் இருக்கும் ஷாஹின், கஸ்னவி உள்ளிட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் சும்மா காட்சிப்படுத்துவதற்கு அல்ல. அவை அனைத்தும் இந்தியாவிற்கென்றே தயாரிக்கப்பட்டவை. இப்போது நூற்று முப்பது அணு ஆயுதம் உட்பட எல்லா ஆயுதங்களும் இந்தியாவை குறிவைத்து ரகசிய இடங்களில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. எங்களை சீண்டினால் மறுகணமே இந்தியாவை தாக்க எல்லா ஆயுதங்களும் தயாராக இருக்கின்றன என்று அப்பாசி கூறியுள்ளார். இதேபோல் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பை பயன்படுத்த அந்த நாடு தடை விதித்துள்ளது. இதனால் இந்திய விமான நிறுவனங்கள் ஆட்டம் கண்டிருப்பதாகவும் அப்பாசி சொன்னார். நம் வான்பரப்பை மூடியதும் இந்திய விமான நிறுவனங்கள் குழம்பி போய்விட்டன. மூன்று நான்கு நாட்களுக்கே தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இன்னும் பத்து நாள் இதே மாதிரி வான்பரப்பை மூடி வைத்தால் இந்திய விமான நிறுவனங்கள் திவாலாகிவிடும் என்றும் அப்பாசி நக்கலாக பேசியுள்ளார். உண்மையில் இந்தியாவின் அதிரடி நடவடிக்கையால் பாகிஸ்தான் தான் நிலை குலைந்து போய்விட்டது. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் தவிக்கும் அந்த நாடு இந்தியாவின் அதிரடியால் பதறுவதற்கு அப்பாசியின் பேச்சும் ஒரு சான்று என்று இந்திய பொருளாதார நிபுணர்கள் சொல்கின்றனர்.